அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திரா காந்தி அம்மையார் பற்றி முக்கியமான தகவல் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் என்ன பாருங்கள், பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு கமலா. பெற்றோர் வந்து ஜவஹர்லால் நேரு கமலா. பிறந்த ஆண்டு வந்து பத்தொம்போது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. பிறந்த ஆண்டு பத்தொம்போது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. பிறந்த இடம் வந்து ஆனந்த் பவன். பிறந்த இடம் ஆனந்த் பவன். அடுத்தது இயற்பெயர் வந்து இந்திரா பிரியதர்ஷினி. இந்திரா பிரியதர்ஷினி தான் இவரோட இயற்பெயர். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரியதர்ஷினி என்றால் பார்வைக்கு இனியவர் என்பது பொருள். பிரியதர்ஷினி என்றால் பார்வைக்கு இனியவர் என்பது பொருள். காந்தியடிகளால் இந்து என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா இந்திரா காந்தி. காந்தியடிகளால் இந்து என்று அழைக்கப்பட்டவர் இந்திரா காந்தி. தனது பதினாலு வயதில் பள்ளியில் படிக்கும்போது வானர சேனை என்ற குழந்தைகள் இயக்கத்தை தொடங்கி காங்கிரசுடன் ஒத்துழைத்தார். இது முக்கியமானது. பதினாலு வயசுலேயே வானர சேனை அப்படிங்கிற அமைப்பை தொடங்கி அதை வந்து காங்கிரஸோட ஒத்துழைத்திருக்காரு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் இந்திய தேசிய காங்கிரஸில் உறுப்பினரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் இந்திய தேசிய காங்கிரஸில் உறுப்பினரானார். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஃபெரோசா காந்தியை மணந்தார். ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்து ஃபெரோசா காந்தியை மணந்தார். அடுத்தது ஃபெரோசா காந்தியை மணந்த பின்னர் இந்திரா காந்தி என்று அழைக்கப்பட்டார். பாருங்க, ஃபெரோசா காந்தியை மணந்த பின்னருக்கு அப்புறம் தான் இந்திரா காந்தி என்று அழைக்கப்பட்டார். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய விடுதலைக்கு பின்னர் நேருவின் பணிகளால் துணை நின்றார். அடுத்தது இருபத்தி ஒம்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் காந்தியை கடைசியாக சந்தித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் காங்கிரஸ் செயற்குழுவோட உறுப்பினரானார். நல்லா பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வந்து காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் ஆனார். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முக்கியமானது, தலைவராக எப்போ தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போது. அடுத்தது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ராஜ்யசபாவோட உறுப்பினரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ராஜ்யசபாவோட உறுப்பினரானார். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் லால் பகதூர் சாஸ்திரியின் மரணத்திற்கு பிறகு பாராளுமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்வானார். எப்பன்னு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஜனவரி பத்தொம்போதில் இந்தியாவின் முதல் பெண் பிரதமராக தேர்வானார். நல்லா பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஜனவரி பத்தொம்போதுல இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மையார்.
அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஜூலை பத்தொம்போதில் பதினாலு வங்கிகளை தேசியமயமாக்கியிருப்பாங்க. எத்தனை வங்கி? பதினாலு வங்கி வந்து தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு ஜூலை பத்தொம்போது. யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மையார். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் காங்கிரஸ் இரண்டாக பிரிந்தது. காங்கிரஸ் இரண்டாக பிரிந்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போது. அடுத்தது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்று பொது தேர்தலில் இந்திரா காங்கிரஸ் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் ஆனார். பாருங்க, மூன்றாவது முறையாக பிரதமரான எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூலை இருபத்தி அஞ்சில் தேசிய நெருக்கடியை அமல்படுத்தினார். அப்போதைய குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பக்ருதீன் அலி முகமது. முக்கியமானது இது. அப்போதைய குடியரசுத் தலைவர் வந்து பக்ருதீன் அலி முகமது. அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூலை ஒன்றில் வறுமையை ஒழிப்பதன் நோக்கமாக கொண்டு இருபது அம்ச திட்டத்தை கொண்டு வந்தார். முக்கியமானது இருபது அம்ச திட்டம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மையார். எந்த ஆண்டுங்கிறது முக்கியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு டிசம்பரில் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்தார். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தேர்தலில் தோல்வியுற்றார். எழுபத்தி ஏழு தேர்தலில் வந்து தோல்வியுற்றார். கடைசியாக பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜனவரியில் காங்கிரஸ் கட்சி மீண்டும் வெற்றி பெற்று பிரதமராக ஆனார். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல திரும்பியும் பிரதமர் ஆயிருக்காங்க. அடுத்தது இந்திரா காந்தி அம்மையாரோட சாதனைகளை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னாம் வருடம் இந்தியா பாகிஸ்தான் போரில் வெற்றி பெற்றது. அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் உள்நாட்டு பாதுகாப்பு பராமரிப்பு சட்டம் எம்ஐஎஸ்ஏ சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் வங்காளதேச சுதந்திரம் பெற முக்கிய காரணமாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மையார். இப்போ பாருங்க, முக்கியமான வினா இது. வங்காளதேசம் சுதந்திரம் பெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மே பதினெட்டில் ஸ்மைலிங் புத்தா, அதாவது சிரிக்கும் புத்தர் அப்படிங்கிற பொக்ரான் அணுவெடிப்பு சோதனையை நடத்தி வெற்றி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரியப்பட்டா ரஷ்யாவிலிருந்து செலுத்தப்பட்டது. முக்கியமானது இது. யாரோட காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மையாரோட காலத்தில் தான். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எஸ்எல்வி த்ரீ செயற்கைக்கோள் விண்ணிற்கு அனுப்பப்பட்டது. முக்கியமானது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எஸ்எல்வி த்ரீ செயற்கைக்கோள் விண்ணிற்கு அனுப்பப்பட்டது. அடுத்தது பாருங்க, இந்திரா காந்தி அம்மையார் செயல்படுத்திய ஐந்தாண்டு திட்டங்கள் பார்க்கலாம். நாலாவது ஐந்தாண்டு திட்டம் திட்டக்காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும். இதோட சிறப்பம்சம் என்ன பார்த்தீங்கன்னா பசுமை புரட்சி, பதினாலு வங்கிகள் தேசியமயமாக்கல்.
அதே வந்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஒம்பது வரைக்கும். இதோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரிபி கட்டாவோ, அதாவது வறுமையே வெளியேறு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இருபது அம்ச திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த முக்கியமானது, இந்த கொஸ்டினை அடிக்கடி எக்ஸாமில் கேட்டுறாங்க. இருபது அம்ச திட்டம் எந்த ஆண்டு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில். அதை யார் கொண்டு வந்தாங்கன்னா இந்திரா காந்தி அம்மையார். அடுத்தது ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும். இதோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி, தகவல் தொழில்நுட்பம். அடுத்தது பாருங்க, இந்தியாவின் இரும்பு பெண்மணி யாருன்னா இந்திரா காந்தி. இந்தியாவின் இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி. அடுத்தது பங்களாதேஷ் விடுதலை விருது வந்து பங்களாதேஷ் லிபரேஷன் ஹானர் அப்படிங்கிற விருது வந்து இந்திரா காந்தி அம்மையாருக்கு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜூன் மூணு டு ஆறில் ப்ளூ ஸ்டார் நடவடிக்கை நடைபெற்றது. அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா அமிர்தசரஸ் நகரின் பொற்கோவில் தஞ்சம் புகுந்த சீக்கியர்களின் காலிஸ்தான் என்ற தனிநாடு கோரிக்கை போராட்டத்தை இராணுவத்தின் துணையோடு கட்டுக்குள் கொண்டு வந்தார். இதனால் சீக்கியர்களின் வெறுப்பிற்கு ஆளாகிய சீக்கிய மெய்காப்பாளர்களால் சுட்டு கொல்லப்பட்டார். இந்திரா காந்தி மறைவு எப்பன்னு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்திரா காந்தி தனது மெய் காப்பாளர்களால் துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்தார். இப்படிதான் இந்திரா காந்தி அம்மையார் இறந்தாங்க. எந்த ஆண்டுன்னு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் முப்பத்தி ஒன்று. நண்பர்களே, இனி நம்ம இந்திரா காந்தி அம்மையார் பற்றி முக்கியமான தகவல் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.